காசி அன்பழகன் அவர்கள்தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேரூராட்சி த தலைவர் தேர்தல் நடந்தது. இந்த ஏத்தாப்பூர் பேரூராட்சியை பொறுத்தவரையிலும் அதற்கு இந்த தலைவர் காசி அன்பழகன் வருவதற்கு முன்பு, அன்பு இவர் வந்ததற்கு பின்பு என்று எழுதலாம். அந்த அளவுக்கு அமைதியாக சிறப்பாக இந்த பேரூராட்சி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். இவரை குறை சொல்ல குறை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்துத்துவ அன்பு அமைப்புகளை கொண்டு வந்து நமது ஸ்ரீதர் அவர்கள், ஆத்தூரிலே சினிமா படம் காமித்துக் கொண்டிருந்த ஸ்ரீதர் இன்னைக்கு ஏழை எளிய மக்களின், ஆதி திராவிட மக்களின், அதாவது என்னுடைய மாமனாருடைய நிலம் அங்க இருக்கு, ஏடு கண்டிஷன் நிலம் அங்க இருக்கு. அதை கிட்டத்தட்ட நூறுக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை வளைத்து கொண்டு சாமியை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். உலகத்தில் இது ஒரு வித்தியாசமான பிழைப்பு, சாமி வைத்து பிழைப்பு நடத்துவது. கிட்டத்தட்ட நானூறுக்கு மேற்பட்ட பிணங்களை தோண்ட தோண்ட வருகிறது என்று கூறுகிறார்கள். மாதம் ஆயிரம் ரூபாய் செலுத்திக் கொண்டிருக்கிறார். பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். பெண்கள் நீங்க எல்லாம் போறதுக்கு இலவச பஸ், இலவசமா நீங்க போகலாம், சேலம் போகலாம், ஆத்தூர் போகலாம், உங்களுடைய வேலைக்காக வேண்டி. ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா செலவாகுதுன்னா இன்னைக்கு அந்த ஐம்பது ரூபா உங்களுக்கு மீதி. அந்த அளவுக்கு இன்றைக்கு உள்ள முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் இன்றைய முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய எதிர்கால முதலமைச்சர் ஆவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது நமக்கு. அதனால நீங்கள் வருகின்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை திமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்து வெற்றி பெற மீண்டும் தமிழக முதலமைச்சராக தளபதி அவர்கள் வர வேண்ட வர நீங்கள் வாக்களிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
உரையாற்றியிருக்கிற ஆசிரியர் முருகானந்தம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முத்தாய்ப்பாக பங்கெடுத்து பேரூராட்சியில் நடைபெற்றிருக்கக்கூடிய பணிகளையும் சில பேர் அவதூறுகளை அள்ளி வீசக்கூடிய தன்மைகளுக்கு பதிலளிக்கிற வகையிலும் உரையாற்றி அமர்ந்திருக்கிற பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் தி அண்ணாதுரை அவர்களே, எடப்பாடி பாலு அவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, பல்வேறு அரசியல் அமைப்புகளை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பெருமை சேர்த்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு கிளை அமைப்புகளுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பொருள் பதிந்த தலைப்பில் இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சி என்பது ஏற்பாடு செய்து நடத்திருக்கக்கூடிய கூச்சல்களை பற்றி இங்கே எடுத்து சொன்னார்கள். உண்மையிலேயே இந்த பேரூராட்சி மிகச் சிறப்பாக செயல்படுகிறது என்பதற்கு இதைவிட சான்று வேறொன்று தேவையில்லை என்பதுதான் அவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டம் நமக்கு உணர்த்துகின்றன. அவர்களை பொறுத்தவரையிலும் சங்கிகள் என்கின்ற சங் பரிவார அமைப்பை சார்ந்தவர்கள் ஒரு பகுதி நல்லிணக்கத்தோடு இருக்கிறது என்று சொன்னால் அந்த பகுதிகளிலே கலவரத்தை உருவாக்குவதற்கான திட்டங்களை ஏற்படுத்துவதுதான் சங் பரிவார அமைப்புகளுடைய நோக்கங்களாகும். இந்த பேரூராட்சியில் நடைபெற்றிருக்கக்கூடிய பணிகளை நாம் பார்க்கிறோம். ஒரு பேரூராட்சி என்பது தூய்மையான பகுதியாகவும் தமிழ்நாட்டில் பல முதலமைச்சர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இந்திய அரசியல் வரலாற்றை நாம் புரட்டுவோமையானால் இந்தியாவுடைய விடுதலைக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள். அவருக்கு அடுத்து முதலமைச்சராக வந்தவர் குமாரசாமி ராஜா அவர்கள். அவருக்கு அடுத்து முதலமைச்சராக வந்தவர் ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள். அவருக்கு அடுத்து முதலமைச்சராக வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். காமராஜருக்கு அடுத்து பக்தவசலம், பக்தவசலத்திற்கு அடுத்து அண்ணா, அண்ணாவிற்கு அடுத்து இடையில் நாவலர், நாவலருக்கு அடுத்து கலைஞர், கலைஞருக்கு அடுத்து எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு அடுத்து ஜானகி அம்மையார், ஜானகி அம்மையாருக்கு அடுத்து ஜெயலலிதா அம்மையார், ஜெயலலிதா அம்மையாருக்கு அடுத்து ஓபிஎஸ், இபிஎஸ், இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உட்பட பல முதலமைச்சர்களை இந்த தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. நான் சொன்ன இத்தனை முதலமைச்சர்களில உங்க பல பேருக்கு குமாரசாமி ராஜா எப்ப முதலமைச்சரா இருந்தார்னு தெரியுமான்னா நமக்கு தெரியாது. அவர் எந்த ஊருக்காரன்னு தெரியுமான்னாலும் தெரியாது. அவர் ஆட்சியில் இருந்தப்ப என்ன செஞ்சார்னு தெரியுமான்னாலும் தெரியாது. இப்ப யாரும் குமாரசாமி ராஜாவை பத்தி பேசுவதல்ல. பக்தவசலத்தை பத்தி கலைஞரை பேசுறோம், எம்ஜிஆர் பேசுறோம். ஆனா இன்றைக்கு இவர்களை பேசுவதற்கும் அவர்கள் பேச
எட்டு பேர் போட்ட ஓட்டு தானே. நீங்க ஓட்டு போடலைன்னா அது நிறைவேறி இருக்காது. வேளாண் திருத்த சட்ட மசோதாவுக்கு ஓட்டு போட்டுட்டு விவசாயி சாவுக்கு காரணமா இருந்துட்டு பச்சை துண்டு போட்டுட்டா நீ விவசாயியா? இந்த மக்கள் கேட்க மாட்டானா? இதுக்கு பதில் சொல்ல வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. விவசாய சட்டம் மட்டுமல்ல, நீட் நுழைவுத் தேர்வு தமிழ்நாட்டில் எப்ப வந்துச்சு? ஜெயலலிதா முதலமைச்சராக நீட்டு வந்துச்சா? கலைஞர் முதலமைச்சராக நீட்டு வந்துச்சா? நீட் எப்ப வந்துச்சு? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தப்பதான் நீட் வந்தது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தப்ப நீட் வந்துச்சுன்னா அப்ப நீட்டை தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி நுழைய விட்டார்? இந்த நீட் நுழைவுத் தேர்வுனாலே இருபத்தி ஏழு பிள்ளைங்க செத்து போயிருக்கான். இருபத்தி ஏழு பிள்ளைங்களோட சாவுக்கு யார் காரணம்? ஏன் ஜெயலலிதா நீட்டை உள்ள விடல? ஏன் கலைஞர் நீட்டை உள்ள விடல? காரணம் என்ன தெரியுமா? இந்திய நாடாளுமன்றம் இருக்கு பாருங்க, அந்த நாடாளுமன்றத்தின் நிலைக்குழு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கான். ஏதும் அறிக்கை? எந்த மாநிலம் நீட்டிலிருந்து விலக்கு கோருகிறதோ அந்த மாநிலத்திற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்பது நாடாளுமன்ற நிலைக்குழு தந்திருக்கிற அறிக்கை. ஆனா அதனாலதான் அந்தமா உள்ள விடலே, அதனாலதான் கலைஞர் உள்ள விடலே, இவர் வந்து உட்கார்ந்த உடனே உள்ள விட்டார். இப்ப இருபத்தி ஏழு பிள்ளைங்க சாவுக்கு யார் பொறுப்பேற்பது? காரணம் சொல்லணுமா இல்லையா? தமிழ்நாட்டிலே வேலை வாய்ப்பு திட்டம் கூட்டு சேர்ந்து கொண்டு நாங்க தமிழ்நாட்டு ஆட்சி பிடிப்போம், அதிகாரத்துக்கு வருவோம் நினைச்சிட்டு வர்றோம். பிஜேபி தமிழ்நாட்டிற்கு ஒரு பைசா கூட நிதியோ திட்டங்களோ தரவில்லை.
இப்போ ஒரு நிதி ஒதுக்கியிருக்காங்க. என்ன தெரியுமா நண்பர்களே, கல்விக்கு நிதி ஒதுக்கியிருக்கான். இந்தியாவுல எல்லா மாநிலத்துக்கும் நிதி ஒதுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி கிடையாது, கேரளாவுக்கு நிதி கிடையாது, மேற்கு வங்கத்துக்கு நிதி கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுக்கு வர பிரதமர் தமிழ்நாட்டுல என்ன பேசுறார்? நாங்க தமிழ்நாட்டுக்கு கேட்டதை விட மூன்று மடங்கு அதிகமா நிதி கொடுத்திருக்கோம் வந்து பேசுறார். நான் கேட்டிருக்கேன், கல்விக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி பள்ளிக்கூடத்துக்கு கல்விக்கு ஒதுக்கணும், கொடுத்திருக்காங்களா? இப்ப உங்களுக்கு தெரியும், நூறு நாள் வேலை வாய்ப்பு, நூறு நாள் வேலை வாய்ப்பிற்கு நாலாயிரத்தி ஐம்பது கோடி கொடுக்கணும். யார் நூறு நாள் வேலைக்கு போறவங்க? நூறு நாள் வேலைக்கு என்ன நிர்மலா சீதாராமன் பாட்டி போகுதா? நூறு நாள் வேலைக்கு என்ன எச் ராஜாவோட அம்மா போகுதா? நூறு நாள் வேலைக்கு என்ன இல கணேசனுடைய அம்மா போகுதா? நம்ம சின்னம்மா பெரியம்மா அக்கா தங்கச்சி நம்ம பெண்கள் தானே, ஏழை எளிய வீட்டு பிள்ளைங்க தானே, நம்ம குடும்பம் தானே. இந்த நூறு நாள் வேலைக்கு தர வேண்டிய நிதி நாலாயிரத்தி ஐம்பது கோடி. ஒரு பைசா கொடுத்துருக்காங்களா? பேரிடர் பெருவெள்ளம் உங்களுக்கு தெரியுமே, சென்னை, திருவள்ளூர், செங்கற்பட்டு, காஞ்சிபுரம் மிதந்தது, திருநெல்வேலி, தூத்துக்குடி நண்பர்கள் நாகர்கோயில் மிதந்தது. முப்பத்தி ஏழாயிரம் கோடி கொடுத்தாங்களா? இல்லையே. தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. அப்ப எந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு ஓட்டு கேட்க முடியும்? ஓட்டு கேட்க உரிமை உண்டு. இதை மக்கள் ஞாபகத்தில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அறிவார்ந்த நிலையில் ஆட்சி நடத்துவதனால்தான் அவர் தருகிற திட்டங்கள், செயலாக்கங்கள். இப்ப இங்க இவ்வளவு தாய்மார்கள் இருக்கீங்க. இப்ப உங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எப்படி திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணம், இப்ப நண்பர்களே, கலைஞரின் உரிமை தொகை அப்படின்னு இப்ப எல்லா பெண்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கு கொடுக்கிறோம். எத்தனை பேருக்கு இதுவரை கொடுத்திருக்காங்க? ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு பணம் போயிருக்கு. ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு எவ்வளவு திரும்ப போயிருக்கு? ஒரு குடும்பத்துக்கு முப்பதாயிரம் போயிருக்கு. இதுவரை முப்பதாயிரம் போயிருக்கு. இன்னொரு வருஷம் இருக்கு. இன்னொரு வருஷத்துல இன்னும் ஒரு பதினஞ்சாயிரம் போக போகுது. இப்ப கணக்கு போட்டா நாற்பத்தி ஐயாயிரம் அறிவிச்சதுல கொடுக்க போறோம். இப்ப சில பேருக்கு விடுபட்டு போனவங்க இருக்கும். எல்லாருக்கும் இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து எல்லாரும் கொடுக்க போறோம். நண்பர்களே, இப்ப இந்த திட்டத்தின் விளைவுகளை நான் சொல்றேன். இந்த திட்டத்தினால எப்படி திமுக மகத்தான வெற்றியை, மக்களாட்சியை பெறும் அப்படிங்கிறதுக்கு
ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா நண்பர்களே, புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. இப்ப நம்ம பிள்ளைங்க கல்லூரியில படிக்கிறோம், பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம். இப்ப ஒரு பெண் புரோட்டா மாஸ்டர் மகள் இப்ப பேட்டி கொடுத்திருக்க சமூக வலைதளங்களில் ஓடிக்கிட்டு நீங்கள பார்க்கலாம். புரோட்டா மாஸ்டர் பொண்ணு, அந்த பொண்ணு சொல்லுது, எங்க அப்பாவுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் தொள்ளாயிரம் சம்பளத்துல தான் நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி படிக்கணும், சாப்பிடணும், உடை உடுத்தணும், இது எல்லாமே அந்த தொள்ளாயிரம் சம்பளத்தை தான் குடும்பம் நடத்தணும். முடியல. அதுல எங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, பக்கத்து வீடெல்லாம் போய் பத்து பத்திரம் தைக்கிறோம். இதை வச்சுதான் எங்க குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நான் என்ன பண்றேன்னா, கல்லூரியில படிக்கிறேன், என் தங்கச்சி கல்லூரியில படிக்குது. சமூக வலைதளங்கள் இந்த செய்தி வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. என் தங்கச்சி கல்லூரியில படிக்குது. இப்ப காலையில எழுந்திருச்சு நான் குளிச்சுட்டு சாப்பிட்டு பேருந்துல இலவசமா கல்லூரி போறேன். கல்லூரி முடிச்சு பேருந்துல இலவசமா வீட்டுக்கு வரேன். ஒரு மாதத்துக்கு பேருந்துக்கு ஆகிற செலவு எவ்வளவு அப்படின்னா எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் பேருந்துக்கு ஆகிற செலவு. பெண் திட்டம் என் பேர்ல ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறுது, என் தங்கச்சி பேர்ல ஆயிரம் ஏறுது. இப்ப ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம், பேருந்து ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம். எங்க அம்மாவுக்கு கலைஞரின் உரிமை தொகை அப்படின்னு ஆயிரம் ஏறுது. இப்ப ஐயாயிரம் வருது. தொள்ளாயிரம் ரூபாயில தான் எங்க குடும்பம் நடந்துச்சு. இப்ப ஐயாயிரம் ரூபாய் எங்க வீட்டுக்கு வருமானம் வருதுன்னா, எங்கள் குடும்பத்தின் மூத்த சகோதரனாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்கள் குடும்பத்தை வழிநடத்துகிறார் என நன்றி உணர்ச்சியோடு அந்த பெண் சொல்லுகிறது. இப்ப யோசிச்சு பாருங்க, எல்லா குடும்பத்துக்கும் அந்த வாய்ப்பு போகுதுன்னா, எல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கும் அந்த வாய்ப்பு போகுதுன்னா, இப்படி யோசிச்சு பாருங்க. அது பெண்களுக்கு மட்டும் இருந்த நிலை மாற்றி ஆண்களுக்கும் அது தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்திலே ஆண் குழந்தைகளுக்கும் அந்த வாய்ப்பு உருவாக்கிட்டோம். இப்ப இந்த திட்டங்கள் எல்லா வாய்ப்புகளும் உருவாக்கிறது. எல்லா வாய்ப்புகளும் உருவாக்கினதுனாலே தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு எப்படி நாம் நெருக்கடி கொடுக்க முடியும், எப்படி நண்பர்களே அவங்களே வீழ்த்த முடியும், அசிங்கத்தை கெட்ட பேரை உருவாக்க முடியும் என்பதற்காகத்தான் பிஜேபி இன்னைக்கு பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்ற சங் பரிவார் அமைப்புகள் ஒன்னா கூடியிருக்காங்க. நீங்க அந்த அமைப்புன்னா ஒரு அமைப்பு நினைக்காதீங்க. இப்ப நேற்றுக்கு இந்து முன்னணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினான்னு சொன்னா பாருங்க, அது பேர் இந்து முன்னணிங்க ஒரு அமைப்பு இல்லை. அந்த அமைப்பு எத்தனை இருக்குன்னா இருபத்தி ஒன்பது அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புக்கு பேரு R S S, Vishwa Hindu Parishad, Bajrang
சிவசேனா, ஜனகல்யாண், ஜனஜாக்ரான், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, சந்து முன்னணி, பொந்து முன்னணின்னு பல பேர் வச்சிருக்கான். ஆனா இந்த அமைப்புகளோட நோக்கம் என்ன அப்படின்னா, மக்கள் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, மக்கள் ஒற்றுமையா இருக்க விடக்கூடாது, இந்த மக்கள் மத்தியிலே கலவரத்தை உருவாக்கணும், வன்முறையை உருவாக்கணும். இதற்கான வேலைகளைத்தான் இந்த அமைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றன. நான் இன்னும் கேட்கிறேன், இதே இந்து முன்னணி காவேரி பிரச்சனைக்கு போராடுமா? இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டின் வாழ்வாதார பிரச்சனைக்கு போராடுமா? மக்கள் பிரச்சனைக்கு போராடுமா? மக்கள் பிரச்சனைக்காக போராடி இருக்கா? அவங்க கோயிலுக்கு மட்டும்தான் பிரச்சனை எடுப்பான், அதை மட்டும் தான் பேசுவான், மக்கள் பிரச்சனை பத்தி பேச மாட்டான், மக்களின் வாழ்வாதாரத்தை பத்தி பேச மாட்டான். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய கவலை மக்களின் நலன் சார்ந்தது. அப்படி மக்களின் நலன் சார்ந்த காரணத்தால் தான் நண்பர்களே, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆளுமை மிக்க முதலமைச்சராக இருப்பதனால் தான் ஒன்றிய அரசு நிதி தர மறுக்கிற போது, நிதி தர முடியாது சொன்ன போது, ஒரு நிதியை எப்படி உருவாக்குவது, நிதி பெருக்கத்தை எப்படி உருவாக்குவது, அதற்கு முடிவு செய்துதான் நம்முடைய முதலமைச்சர் ஆளுமை தன்மையை கொண்டு ஆட்சி உருவாக்கினார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நேரு இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றார். அப்படி நேரு முதல் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றப்ப நேரு அமைச்சரவை அமைச்சராக இருந்தவங்க எல்லாம் முதல்ல காங்கிரஸ்காரங்களே கிடையாது. காங்கிரஸ்காரர்களே நேரு அமைச்சரை உருவாக்கல. யார் யாரை உருவாக்கினார்னா, எந்தெந்த துறைகள் எல்லாம் ஆளுமைகள் இருந்தாங்களோ அந்த ஆளுமைகளை நேரு பயன்படுத்தினார். இப்ப உங்க உதாரணத்தை சொல்லணும்னா, இந்தியாவின் முதல் நிதியமைச்சர் ஆர் கே சண்முகம் செட்டியார், அவர் கோயம்புத்தூர்காரர், அவர் காங்கிரஸ்காரர் இல்லை, நேரு அவர் பயன்படுத்தினார். முதல் சட்ட அமைச்சர் பாபா சாஹேப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர், அம்பேத்கர் காங்கிரஸ்காரர் கிடையாது. ஆளுமைகள் எந்த துறையில் இருந்தாங்களோ அந்த ஆளுமைகளை நேரு பயன்படுத்தினார். அதனாலதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒன்றிய அரசு நிதி தர மறுக்கிற போது நிதி பெருக்கத்தை எப்படி உருவாக்குவது, அதற்கு குழு போடும்போது அதில் யார் தெரியுமா போட்டா? இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் கவர்னராக இருந்த ரகுராம் ராஜனை கொண்டு வந்து போட்டார். ஏன் ரகுராம் ராஜனை போட்டார்? தமிழ்நாட்டுக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனால் எப்படி நிதி பெருக்கத்தை உருவாக்குவது, அப்படி பெருக்கத்தை உருவாக்கிதான் தேர்தல் வாக்குறுதியில் தரப்பட்ட நண்பர்களே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவிகித வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஒரு சில வாக்குறுதிகள் என்பதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தான் இல்லம் தேடி என்ற தன்மையில் ஸ்டாலின் வீடு இல்லம் தேடி என்ற தன்மையிலே ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிலையிலே இன்னைக்கு நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்து இந்த அமைப்பு கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நண்பர்களே, இந்த அமைப்புகளோட நோக்கத்தை நீங்க முதல்ல தெரிஞ்சுங்க. நீங்க சாதாரணமா இவங்களை நீங்க எடை போடக்கூடாது. இப்ப இங்க சொன்னா பாருங்க, போலி சாமியார் சொன்னார். சாமியார்ல போலி சாமியாரு நல்ல சாமியார்லாம் கிடையாது. சாமியார்னு சொன்னாலே போலி தான், அவன் வேலையாதான். இப்ப நீங்க சாமியாருக்கு என்ன தொழில், சாமியாருக்கு என்ன முதலீடு, சாமியாருக்கு என்ன வாய்ப்பு அப்படின்னா அவர் பெரிய அறிவாளியா இருக்கணுமா? இல்லை. அவர் எப்படி இருப்பாங்க? இப்ப உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன். திருச்சியில பிரேமானந்தா, புத்தபுரத்துல சாய்பாபா, காஞ்சிபுரத்துல சங்கராச்சாரி, மேல்புரத்துல பங்காரடிகள், திருச்சியில ஜெயந்தி மாதா, விழுப்புரத்துல பார்வதி, வேடச்சந்திர வேலுச்சாமி, மேலூர்ல சேகரன், தஞ்சாவூர்ல செல்வராஜ், மார்த்தாண்டத்துல ஜான் சோசப்பு, சேலத்துல ஜெயராஜ், குட்டிசாமி பரணிதரன், கல்கி பகவான், யாகவ முனிவர், சிவசங்கர் பாபா, சுருட்டி சாமியார், வீடு சாமியார், வீடு சாமியார், பான்கரா சாமியார், ஓயில் சாமியார், ரம் சாமியார். நம்மளுக்கு அந்த வாய்ப்பே இல்லைங்கிறான். அப்ப எல்லாம் வச்சு பாருங்க, கடவுள் என்பதை தொழிலாக கொண்டு இன்றைக்கு சங் பரிவார அமைப்புகள் பிஜேபி இந்து முன்னணி வியாபாரம் நடத்துறோம். அப்படி வியாபாரம் நடத்துவதற்காகத்தான் இந்த ஊர்ல ஒரு நல்ல பேரூராட்சி மன்ற தலைவர் இருக்கும் போது, மக்கள் பிரச்சனை பற்றி கவலைப்படக்கூடியவராக இருக்கிற போது இந்த பேரூராட்சி மன்ற தலைவர் வெளிப்படையாக மேடையில் சொல்லுகிறார், முப்பது கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நான் இந்த பேரூராட்சியில் நிறைவேற்றி வைக்கிறேன் என துணிச்சலோடு சொல்லுகிறேன். ஒரு பேரூராட்சி தலைவராக ஒரு இருக்கிறார். முப்பது கோடி ரூபாய்க்கான திட்டங்களை செஞ்சிருக்கேன், சாதிச்சிருக்கேன், இன்னும் செய்ய போறேன், இன்னும் நான் நகர்ப்புற அமைச்சராக இருக்கிறேன், கேர நேர பயன்படுத்தி பல திட்டங்களை கொண்டு வருவேன், சாதிப்பேன் சொல்றான். ஏன் இவர் மேல அவதூறு பேசணும்? ஏன் இவர் மேலே மண்ணள்ளி வீசணும்? ஏன் இவர் மேலே தவறான பிரச்சாரம் பண்ணணும்? யோசிச்சு பாருங்க. காரணம் என்னன்னு சொன்னா நண்பர்களே, அவர்களை பொறுத்த வரையிலும் இது தொழிலாக பார்க்கிறோம். பக்தி என்பது கூட தொழிலாக பார்க்கக்கூடியது. நீங்க பக்தரா இருக்கலாம், நீ கன்னிசாமியா இருக்கலாம், குருசாமியா இருக்கலாம், மலைசாமியா இருக்கலாம், அது விருப்பம். இஸ்லாமியனா இருக்கலாம், கிறிஸ்துவனா இருக்கலாம், பார்சியா இருக்கலாம், சீக்கியனா இருக்கலாம், பௌத்தனா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், உனக்கு விருப்பம். இப்ப இந்துன்னு நினைக்கிறோம், பட்டை போட்டுக்கலாம், கொட்டை போட்டுக்கலாம், முட்டை போட்டுக்கலாம், உங்க விருப்பம். இஸ்லாமிய நினைக்கிறவன் தொப்பி வச்சுக்கலாம், சுண்ணத் பண்ணிக்கலாம், லுங்கி கட்டிக்கலாம், உங்க விருப்பம். கிறிஸ்துவங்கிற சிலுவை போட்டுக்கலாம், கடவுளை கர்த்தர் இருக்கலாம், வேதங்களை பைபிளை இருக்கலாம், உங்க விருப்பம். ஆனா இஸ்லாமியனாக இருப்பவனோ, கிறிஸ்துவனாக இருப்பவனோ, பார்சியா இருக்கிறவனோ, சீக்கியனா இருக்கிறவனோ, பௌத்தனா இருக்கிறவனோ, நான் சொல்றதை தான் சாப்பிடணும், நான் சொல்ற உடையதான் உடுத்தணும், நான் சொல்ற சாமியை தான் கும்பிடணும், நான் சொல்றபடிதான் நடக்கணும் என்பது மதவாதம், மத வெறித்தனம். இந்த மதவாதம் தமிழ்நாட்டில் ஏற்படாது. இந்த மதவாதத்தை கொண்டு நீ தமிழ்நாட்டில் காரியம் சாதிக்க முடியாது. காரணம், இது பெரியார் பிறந்த மண், இது அண்ணா ஆண்ட மண், இது கலைஞர் ஆண்ட மண், இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இரும்பு மனிதன் ஆளுகிற மண். அதனால்தான் ஒரு ஒன்றிய அரசு ஒரு முதலமைச்சரை பார்த்து பயப்படுது, ஒரு முதலமைச்சரை பார்த்து பிரதமர் பயப்படுறார், பிரதமர் அஞ்சுகிறார். இந்தியாவில எங்கும் கிடையாது. ஏன் தெரியுமா? சட்டமன்றத்தில் நம்முடைய முதலமைச்சர் உட்கார்ந்திருக்கிறார். இந்த சட்டமன்றத்தை முடக்குவதற்கு ஒன்றிய அரசு யார் அனுப்புவது தெரியுமா? ஆளுநர் ஒரு ஆள் அனுப்புவது, R N Ravi. R N Ravi சட்டமன்றத்தில் எழுதி கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் இருப்பாருங்க, அது அப்படியே மாற்றாமல் படிக்கணும், அதுதான் மரபு. ஆனா எழுதி கொடுக்கறத படிக்க மாட்டேன், பேர சொல்ல மாட்டேன். ஆர் என் ரவி சொன்னார் சட்டமன்றத்துக்குள்ளே. நம்ம முதலமைச்சர் யார் தெரியுமா? இவர் படிச்ச பள்ளிக்கூடம் சுயமரியாதை பள்ளிக்கூடம். அதனாலதான் ஆளுநரை கண்டித்து ஆளுநரை வைத்துக் கொண்டே தீர்மானம் நிறைவேற்றி ஒரே முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை தவிர வேற யாரும் கிடையாது. ஆளுநரை உட்கார வச்சுக்கிட்டு கண்டித்து தீர்மானம் போட்டவர், அப்பேற்பட்டவர். அதனாலதான் நம்ம முதலமைச்சர் என்ன சிறப்பு பெருமை. நண்பர்களே, சேக்குவாரா சொல்லுவார், சேக்குவாரா மிகச்சிறப்பாக சொல்லுவார், முட்டி போட்டு உயிர் வாழ்வதை விட நின்று கொண்டு சாவதே மேலென சேக்குவாரா சொல்வார். நாம் கையேந்தி அடிமைப்பட்டு பிச்சை கேட்டு ஆட்சி நடத்துவதை விட சுயமரியாதையோடு ஒன்றிய மோடி அரசு எதிர்க்கக்கூடிய துணிச்சல் நம்முடைய முதலமைச்சருக்கு இருக்கு. ஆனா மோடி அரசு என்பது நியாயத்தின் அடிப்படையிலே ஆட்சிக்கு வந்தவர்கள் அல்ல. இன்னும் உங்களை வெளிப்படையா சொல்ல, இந்த மோடி அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதல்ல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த முறை ஒரு பிரதமர் வரல. இது எப்படி பிராடு செய்திருக்கிறது, மோசடி செய்திருக்கிறது என்பதற்கு நண்பர்களே, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஏட்டிலே ஒரு பக்க அளவுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். எல்லாரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, அஞ்சு கேள்வியை ராகுல் காந்தி முன்வைக்கிறார். அஞ்சு கேள்வி என்னன்னா, பிஜேபி நண்பர்களே எப்படி வெற்றி பெற்றது அப்படின்னா, இப்ப மகாராஷ்டிரத்திலே பிஜேபி ஆட்சி, மகாராஷ்டிரத்திலே நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தோற்றது, சட்டப்பேரவையில் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. எப்படி ஜெயிச்சிருக்கு அப்படின்னு ஒரு அஞ்சு கேள்வியை ராகுல் காந்தி கேட்கிறார். அந்த அஞ்சு கேள்வி என்ன அப்படின்னா நண்பர்களே, பனிரெண்டாயிரம் பூத்துல, எங்க மகாராஷ்டிரத்துல பன்னிரெண்டாயிரம் பூத்துல
எழுபத்தி ஆறு லட்சம் ஓட்டு போலாயிருக்கு ஒரு மணி நேரத்துல. எப்ப மாலையில அஞ்சு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள ஒரு மணி நேரத்திற்குள்ள எழுபத்தி ஆறு லட்சம் ஓட்டு மகாராஷ்டிரத்துல பன்னிரெண்டாயிரம் பூத்துல போலாயிருக்கு. சரி, பன்னிரெண்டாயிரம் பூத்துல போலாச்சு பாருங்க, எழுபத்தி ஆறு லட்சம் ஓட்டு. அதுல எத்தனை எம்பி எம்எல்ஏ ஜெயிச்சான் அப்படின்னா எண்பத்தி அஞ்சு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கான். இந்த எண்பத்தி அஞ்சு எம்எல்ஏயும் பிஜேபி. எப்படி ஜெயிச்சான்?
இப்ப ஜெயிச்சிருக்கான். இதைத்தான் பீகார்ல இப்ப அவங்க கையில் எடுத்தாங்க. இது எதிர்த்து மிகப்பெரிய கிளர்ச்சி நடந்துகிட்டு இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இன்றைக்கு வந்து அமர்ந்திருப்பதற்கு கட்டுப்பட்டவன் தான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும். யாரு? ஜனாதிபதி தொடங்கி பிரதமர் வரையிலும் இந்திய அரசு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவன் செவுள் அறந்ததை போல தீர்ப்பை சொல்லியிருக்கிறான். அதனால இப்ப ஒண்ணு ஃப்ராட் பண்ண முடியும். அவங்களோட நோக்கம் என்னன்னா, ஜெயிக்க முடியாது தெரியும், வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது தெரியும். ஆனா ஃப்ராட் பண்ணலாம், மோசடி செய்யலாம், அதை போய் வச்சு வரலாம் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கான். தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட பிஜேபி கூட்டணியை டெபாசிட் வாங்குவதற்கு கூட தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டார். எங்க பிள்ளைங்களை படிக்க கூடாதுன்னு சொல்லுகிற பிஜேபி எங்களுக்குரிய கட்சியா? என் பிள்ளை மருத்துவ வரக்கூடாதுன்னு சொல்ற கட்சி பிஜேபி நமக்குரியதா? நமக்கு உத்தியோகமே தரக்கூடாதுன்னு சொல்ற பிஜேபி நமக்குரியதா? நமக்கு நிதியை தரமாட்டேன்னு சொல்ற பிஜேபி நமக்குரியதா? தமிழ்நாட்டு எள்ளி நகையாகக்கூடிய பிஜேபி நமக்குரியதா? மத்திய அரசு திட்டங்கள் தமிழ்நாடுக்கு பேரே சொல்லாத பிஜேபி நமக்குரியதா? மத்திய அரசு திட்டத்துல தமிழ்நாடுக்கு பேரே இல்லையா? அறிவிப்பே இல்லையா? நிதி ஒதுக்குறான் சமஸ்கிருதத்திற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி. எத்தனை பேர் சமஸ்கிருதம் பேசுறான்? சமஸ்கிருதம் என்பது ஒரு மாநில மொழியா? சமஸ்கிருதம் என்பது ஒரு மாவட்ட மொழியா? சமஸ்கிருதம் என்பது ஒரு தாலுகா மொழியா? சமஸ்கிருதம் என்பது ஒரு வட்டார மொழியா? சமஸ்கிருதம் என்பது ஒரு ஊரின் மொழியா? ஒரு தெருவின் மொழியா? யோசிச்சு பாருங்க. சமஸ்கிருதம் எத்தனை மொழியா பேசுறான்? எத்தனை பேர் மொழியா வச்சிருக்க? இந்த தலைவருக்கு நாம் ஏன் உறுதுணையாக இருக்கணும்? நான் கடைசியா ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றேன். ஏன் இவருக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னா, வேற ஒண்ணு இல்லை நண்பர்களே, இவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது கொரோனா பெருந்தொற்று, கொரோனா பெருந்தொற்றில் தான் இவர் முதலமைச்சர் பொறுப்பேற்றார். முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் முதலில் சென்ற ஊர் எது தெரியுமா? கோயம்புத்தூர் போனார். கோயம்புத்தூர் எங்க தெரியுமா போனார்? கொரோனா நோயாளிகளை பார்க்க போனார். நீங்க கொரோனா நோயாளிகளை பார்த்திருக்கலாம். கொரோனா காலத்துல புருஷன் செத்தா பொண்டாட்டி தொட்டு அழுவணும்.
பொண்டாட்டி செத்தா புருஷன் தொடலு, அம்மா அப்பா செத்தா பிள்ளைங்க தொடலு, சொந்தக்காரன் எளவுக்கே வரல, துக்க விசாரணை கூட சொந்தக்காரன் வரல, அனாதை பணமா தூக்கி ஓட்ட போட்டு புதைச்சான், கயிறு கட்டி இறக்கி புதைச்சான். ஆனா கொரோனா நோயாளிகளை தொட அஞ்சிய போது, கொரோனா நோயாளிகளை கண்டு பயந்து ஒதுங்கிய போது, கொரோனா நோயாளிகளை தனிமைப்படுத்திய போது, ஒரு முதலமைச்சர் உலகத்திலேயே கொரோனா வார்டுக்குள்ளே சென்று கொரோனா உடையணிந்து கொண்டு கொரோனா நோயாளிகளை ஆறத் தழுவி நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள், உங்களை காப்பாற்றுவேன் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். இதற்காகவாவது நமக்கு இவரை பாராட்ட வேண்டாமா? இவர் பக்கம் நாம் நிற்க வேண்டாமா? இவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டாமா?
இந்த உணர்வுகளைத்தான் இந்த தலைமுறையினருக்கு உணர்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
பிஜேபி அதிமுக மட்டும் இல்லை, களத்துல சில பேரை கொண்டு வந்து புதுசா இறக்குறோம், சில நடிகர்களை கொண்டு வரோம். இப்ப சில நடிகர்கள் வர்றோம்.